Guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லலாம். ரொம்பவே ஒரு மிஸ்டீரியஸான கண்டென்ட்டை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லலாம். ஸோ அந்த ஒரு வகையில் நம்ம எப்பயும் போல் welcome back to வீரத்தமிழர்கள் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு முதல்ல ஞாபகம் வர்றது மூவேந்தர்கள். இவங்களை பற்றின குறிப்புகளும் கல்வெட்டுகளும் என்னதான் அதிகமாக இருந்தாலும் இந்த மூவேந்தர்களையே மிரட்டிய ஒரு அரசன் இந்த தமிழகத்தில் இருந்தான் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ப முடியுதா? ஏங்க, நம்ம சோழர்கள் எடுத்துக்கோங்க, யானை படைபலத்தில்,
பெருசாக விளங்குறவங்க.
ஆனால் இவங்களுடைய படைபலத்தையே பயப்பட வச்சவர் இந்த ஒருத்தர். அப்படி இவர் யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா?
கடையேழு வள்ளல்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா பேகன், பாரி, காரி, ஓரி, அதியமான், ஆய், நல்லி இவங்களில் ஒருத்தர் தான் வேல் பாரி.
பாரி இவருடைய ஆரம்ப வரலாறு ஸ்டார்ட் ஆகிறது ஒரு வரியில் ஸ்டார்ட் ஆகும். முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி. இந்த ஒரு வரிகள்லேயே அவர் இயற்கைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாருன்றதை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். சரி, ஓகே. இந்த பாரியை நம்ம எதனால வேல்பாரின்னு அழைக்கிறோம்? வேல்பாரிக்கு என்ன அர்த்தம்? வேல் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, வேலை போன்றிருந்த கம்பை உடையவனாக திகழ்ந்ததால் தான் இவருக்கு வேல்பாரி அப்படின்ற பெயர் சூட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பல கல்வெட்டுகளும் சிற்றிலக்கியங்களும் இன்னும் இருந்துட்டு தான் வருது. சரி, நம்ம ஆரம்ப கட்டத்திலேருந்தே வருவோம். இந்த வேல்பாரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போதுள்ள சிவகங்கை மாவட்டத்தில் பீரான்மலை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பிரம்பு மலையை தான் இவர் ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்காரு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவர் வந்துட்டு ஒரு மலையை மட்டும்தான் ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்காரு. இவர் ஒரு குறுநில மன்னன் அப்படின்னா அப்படின்னு நம்ம சொல்லலாம். குறுநில மன்னன்னா என்ன அப்படின்னா, குறுகி ஆட்சி செய்கிற மன்னனை தான் குறுநில மன்னன் சொல்லுவாங்க.
நிலத்தை.
ஸோ இவர் ஒரு குறுநில மன்னன். இவர் அந்த மலையை சுற்றி ஒரு சில ஏரி குளங்களை மட்டும் ஆட்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காரு.
அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல ஒரு குளம் ஒன்று இருந்திருக்கு. இந்த குளத்துடைய பெயர் வேளிர் குளம்.
இவரை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இவர் வந்துட்டு இயற்கைகளுக்கு முக்கியம் வந்துட்டு அதிகமாக கொடுப்பாரு. அதே மாதிரி இங்கே உள்ள உயிரினங்களை தன்னுடைய, அதான் நம்ம பண்டைய தமிழர்கள் இயற்கையோடு இணைந்த வாழ்வினை கொண்டு இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வாழ்க்கையை தான் இவரும் மேற்கொண்டு வந்துட்டு இருந்திருக்காரு. ஸோ இந்த ஒரு சமயத்தில் தான் தன்னுடைய படைக்கு எதிர்த்து, அதாவது தன்னுடைய அரச ஆட்சியை எதிர்த்து அதை கைப்பற்றணுன்றதுக்காக பாண்டியர்கள் அப்படின்ற ஒருத்தவங்க உள்ளே வராங்க. அப்போது மன்னன் ஆட்சி செஞ்சுட்டு வந்தது யார் அப்படின்னா குலசேகர பாண்டியன். சரி, இதெல்லாம் ஓகே, இந்த மூவேந்தர்களையும் விரட்டியிருக்காங்கன்னு சொன்னி பாண்டியர்கள் மட்டும்தானே போர் புரிய வராங்க அப்படின்னு நினச்சா அதுதான் கிடையாது. பாண்டியர்களோடு சேர்த்து சேரர்களாகட்டும் சோழர்களாகட்டும் ரெண்டு பேருமே இந்த ஒரு சுச்சுவேஷனில் போர் பண்ண வராங்க. மூணு பேருமே ஒன்றா சேர்ந்து மூவேந்தர்களுமே இந்த ஒரு சிறிய நாட்டை எதிர்த்து போரிட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, இந்த குளம் சொன்னேன் இல்லையா, இந்த குளத்துல ஒரு விலங்கு இருக்காமா. இந்த விலங்குல நம்ம கேட்குறத நிறைவேற்றுற நிறைவேற்றுற அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விலங்கு இருக்கிறதாவும், அந்த விலங்கை அடையணுன்ற காரணத்துக்காக தான் இந்த ஒரு நாட்டை கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. உண்மையான காரணம் அது இல்லைங்க. ஆக்சுவலாக இவங்க எதனால் இந்த ஒரு நாட்டை கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, இங்கே ஒரு ரகசிய சுரங்கம் ஒன்று இருக்காமா. இந்த சுரங்கத்தில் ஏகப்பட்ட விலை மதிக்க முடியாத பல செல்வங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. இன்னொரு தரப்பில் இவங்களுக்கு என்ன ஒரு பயம் அப்படின்னா, இவங்க வந்துட்டு போர் அறிவிச்சிட்டாங்க, போர் நாங்கள் பண்ண போகிறோம், இந்த நாடு எங்களுக்கு வேணுன்றதுக்காக போர் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டுறத அறிவிச்சிட்டாங்க நம்ம வேள்பாரியோடைய நாட்டுக்கு. வேள்பாரிக்கு என்ன ஒரு பயம் அப்படின்னா, இந்த ஒரு போர்னால் இயற்கைக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்ற ஒரே ஒரு காரணத்தினால தான். என்ன ஏன்னா இவர் வந்துட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இயற்கைக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்குறவர். அதே மாதிரி இவங்க இந்த மூவேந்தர்கள் வந்துட்டு வணிகத்தில் சிறந்து விளங்குறவங்க. அவங்களே வந்துட்டு வணிகங்கள் பண்ணுறதுக்குன்னே பல இயற்கை சுற்றுச்சூழலை அழிச்சதாகவும் சொல்லப்படுது. அதனால் இவர் இந்த ஒரு நாட்டை விட்டு கொடுக்கறதுக்கோ போர் புரியறதுக்கோ ரொம்பவே யோசிச்சார். வேறு வழியே இல்லாமல் வேள்பாரியும் இந்த போருக்கு ஒத்துக்கிறாரு, இந்த மூவேந்தர்களை எதிர்த்து. சரி, இப்போ வந்துட்டு எப்படி இருந்தாலும் ஒரு பெரிய படையை நோக்கி போர் பண்ணியே ஆகணும். ஸோ அதனால் வந்துட்டு ரெண்டு தரப்பினரிடையுமே சிறு சிறு திட்டங்கள் போடப்படுது. இவங்க வேள்பாரி இப்போ அவங்க பக்கம் என்னென்னா புதிய படை வியூகத்தை தயாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பொதுவாகவே வந்துட்டு இவங்க பெரிய ஒரு படை பலத்தோடு இருக்கிறவங்க. ஸோ அதனால் வந்துட்டு யானை படை, குதிரைப்படை இப்படின்லாம் தனித்தனியாக ஒரு படையை மட்டும் பிரித்து நிப்பாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடக்குது. இந்த சமயத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வேள்பாரியோடைய நெருங்கிய நண்பனான நீலனை இவங்க பிடிச்சி வச்சுக்கிறாங்க. இந்த அந்த இரவே போர் நடக்கிறதுக்கு முன்னாடி நாள் இரவே பிடிச்சி வச்சுக்கிறாங்க. இவங்க அந்த இரவுலேயே தன்னுடைய நண்பனை காணும்னு சொல்லிட்டு வேள்பாரி எல்லா இடத்துலையும் தேடுறாரு. அவங்களுடைய படை வீரர்கள் எல்லா இடத்துலையுமே தேடுறாங்க. கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை. மறுநாள் ஆயிடுது, போர் சூழல் வருது. அந்த சமயத்தில் தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இவங்க நண்பனான நீலனை அவங்க தான் பிடிச்சி வச்சுருக்காங்க அப்படின்றது. போர்க்களத்தில் வந்துட்டு ஒரு இரும்பு சங்கிலியை வச்சு கட்டி இழுத்து வர்ற ஒரு கட்டையால் கட்டி வச்சிருக்கபடி அந்த களத்தில் வந்துட்டு நிற்க வைக்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா அந்த பொன்னியின் செல்வன் டூ படம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்துட்டு லாஸ்ட்டு சீனில் வந்தியத்தேவரை கட்டி இழுத்துட்டு வர்ற மாதிரி தான் இந்த ஒரு சீக்வன்ஸை வந்துட்டு அவங்க இழுத்துட்டு வராங்க. ஓகே, இதை பார்த்ததுக்கப்புறம் தான் இவங்க வந்துட்டு சரி ஓகே நம்ம நண்பனை இவங்க தான் பிடிச்சி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு எப்படியாவது காப்பாற்றிடணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கிடையில் இவங்க திட்டமிட்டாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி நாள் ஒன்று நடக்குது. என்ன அப்படின்னா, நம்ம என்னதான் அவங்க உள்ளே போனாலும் தான் அவங்களுக்கு மொத்தம் அவருடைய நண்பன் நான்கு பேர், அதில் இரண்டு பேர் மட்டும்தான் உள்ளே போகணும். அதாவது யார் யார் அப்படின்னா அது முடியன், தேக்கன். இவங்க ரெண்டு பேர் தலைமையில் தான் அந்த போர் நடக்க போகுது. வேள்பாரியை வந்துட்டு நீ என்னதான் நடந்தாலும் கீழே வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேள்பாரியை மட்டும் மலையிலேயே நிற்க சொல்லிடுறாரு. ஒருவேளை கையை மீறி போகிற மாதிரி இருக்க போர் அப்படின்னா மட்டும் நீ அவரோட அவருக்குன்னு ஒரு படை வந்துட்டு மேலே நிற்கிது, அந்த படையை கூட்டிகிட்டு நீ கீழே வந்துடு, அதுக்கப்புறம் வந்துட்டு வர்றதை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கட்டாயப்படுத்தி இவங்க ரெண்டு பேர் மட்டும் கீழே இறங்கி வந்துடுறாங்க. அந்த போர் நடக்குது. என்னதான் இருந்தாலும் மூவேந்தர்களை எதிர்த்து ரொம்ப கஷ்டம் இல்லையா? போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போருடைய விதிமுறைகள்லாம் சொல்லப்படுது. இப்போ யானை படைனா யானை படை மட்டும்தான் போய் மோதணும், குதிரை படைனா குதிரை படை மட்டும்தான் போய் மோதணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில அதே மாதிரி போர் முரசு ஆரம்பிக்கும் போது தான் நீங்கள் போரை தொடங்கணும், முடியும் முடிவு அந்த முரசு ஒலிக்கும் போது நீங்கள் இந்த போரை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கட்டுப்பாடுகள் அண்ட் விதிமுறைகள்லாம் வர ஆரம்பிக்குது இங்கே. சரி, இந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு அவங்களும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த போர் ஆரம்பிக்குது. இந்த போர் நடக்கும்போது நீலனை எவ் எப்படியோ காப்பாற்றணும்னு சொல்லிட்டு எவ்வளோ நெருங்கி போகணும்னு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் முடியல. முடிவு முரசு ஒலிக்கிடுச்சு. மறுபடியும் அவங்க அவங்க அவங்களுடைய இருப்பிடத்துக்கு போயிடுறாங்க. பிரம்பு மக்கள், அதாவது வேள்பாரியோட பக்கம்தான் வந்துட்டு நிறைய வீரர்கள் இறந்து போகிறாங்க அப்படின்ற காரணத்தினால கவலையில் ஒவ்வொரு போர்லேயும் ஒவ்வொரு வியூகத்தை இவங்க பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க, தன்னோட நண்பனை எப்படியாவது காப்பாற்றணுன்றதுக்காக. ஆனால் வந்துட்டு இவங்களால முடியல. சரி, இப்படியே சில போர்கள் போது இவங்க படை வீரர்கள் அதிக பேர் சாக ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் ஊர் மக்களும் உள்ள படை வீரர்களாக வர ஆரம்பிக்கிறாங்க, அவங்களும் கொல்லப்பட ஆரம்பிக்கிறாங்க. இது இப்படியே ஒரு சில போர்கள் போது ஒரு போரில் மட்டும் இவங்க வந்துட்டு எப்படியாவது இந்த போரை நம்ம இது பண்ணிடணும், நீலனை நெருங்கி நம்ம காப்பாற்றிடணுன்ற காரணத்தினால ஒரு முப்படங்கு பலமுடைய ஒரு வியூகத்தை இவங்க இது பண்ண ஆரம்பிக்கிறாங்க நம்மளுடைய வேள்பாரி. அவங்க நினச்ச மாதிரி மறுநாள் அந்த போரில் அவங்க கிட்டத்தட்ட நிறைய வீரர்களை, மூவேந்தர்களை எதிர்த்து நிறைய வீரர்களை கொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த தேக்கன் அவர் மட்டும் நீலன் பக்கத்தில் போய் அவரை எப்படியாவது காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணுறாரு, எல்லாரையும் திசை திருப்பிட்டு. ஆனால் போர் முடிவு ஓசை ஒல ஒலிக்கிறதுக்குள்ளே அவர் வந்துட்டு கொல்லப்படணுன்றதுக்காக சோழ அரசர் அப்போது இருந்த துளும்பன் அப்படின்ற அரசர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவரை நோக்கி வில்ல விட்டுறாரு. இவரும் முதுகில் குத்தி அந்த இடத்துல இறந்து போகிறாரு. தேக்கனை கொண்ட சந்தோஷத்தில் அதோடைய போர் முடிவு ஓசையும் முடியுது. இவங்க மூவேந்தர்கள் அவங்கவுங்க தரப்புனரும் அவங்கவுங்களுடைய இல்லத்துக்கு செல்ல ஆரம்பிக்கிறாங்க.
தேக்கனை கொன்ன சந்தோஷத்தில் இவங்க மிகவுமே ரொம்பவே சந்தோஷமாக போகிறாங்க. எப்படி இருந்தாலும் அவங்க அவங்கள ஒரு முக்கியமான ஒரு பர்சனை அழிச்சிட்டோம் அப்படின்றதுனால இவங்க அந்த ஒரு சந்தோஷத்தில் மூவேந்தர்களும் திரும்புகிறாங்க. அதே தரப்பில் இவங்க பக்கம் முடியன் மட்டும் இந்த ஒரு இவருடைய சடலத்தை தூக்கிக்கிட்டு மேலே போகிறாரு. முக்கிய படைபலத்தோட ஒரு மரியாதையுடைய படைபலத்தோட இவங்க மேலே போய் வேள்பாரி, அதாவது அவங்களுடைய ஊர் மையத்தில் வச்சு என்ன பண்ணணுன்றதை யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் வேள்பாரி வந்துட்டு அவங்களுடைய குலத்தை மொத்தத்தையும் அழிச்சிட்டு தான் இவங்க இவங்களுக்கு நம்ம இறுதி சடங்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறியை எல்லாரும் கிடை தூண்டுறாரு. இவங்களுடைய படை மொத்தமாக அழிஞ்சிருச்சு. இப்போது மக்கள் படை மட்டும்தான் இருக்குது. அதனால் எல்லா மக்களையும் போர் வெறியை தூண்டுறாரு. இந்த இரவு தான் இவங்க இந்த மூவேந்தர்களுக்கே நடுக்க ஆரம்பிக்குது. மூவேந்தர்களை பற்றி பார்க்கணுன்னா அவங்க ஒரு சிறப்பு திட்டம் ஒன்று போட்டிருக்காங்க. அதாவது வந்துட்டு ஊர் ஊர் மக்களுடைய ஊர் மக்களாக நம்ம எல்லா படையும் போயிடலாம், இதோட இந்த போர் வந்துட்டு முடியணும் அப்படின்ற காரணத்தினால எல்லாருமே ஊரோட ஊரோட அந்த மக்களுடைய மக்களாக வந்துட்டு அவங்களுடைய கூடாரத்தை போட்டு அங்கேயே தங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முன்னாடியே வேள்பாரி, அதாவது பிரம்பு ஆட்சி என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, பிரம்பு ஆட்சினா ஐ மீன் வேள்பாரி தான். வேள்பாரியை வந்துட்டு இந்த பிரம்பு மலையை சுற்றி உள்ள ஆறு கிராமத்தையும் இங்கே இந்த ஊரை விட்டு எல்லாருமே வெளியே வந்துடுங்க, இங்கே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய யுத்தம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வெளியே போயிட சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அன்று இரவு ரொம்பவே மழை பெய்ய ஆரம்பிக்குது. இந்த பிரம்பு மலை உச்சியிலிருந்து ஒன்று எரியது கண்ணுக்கு நல்லாவே தெரியுது.
நெருப்பு கொழுந்து.
காவலுக்கு இருந்த அங்கே வீரர்கள்லாம் இது என்னன்னு யோசிக்கும் போது, சரி நார்மலாக ஏதோ ஒன்று எரியுது போல் அப்படின்னு சொல்லிட்டு அதை இயல்பாக எடுத்துகிட்டு விட்டுறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி வர ஆரம்பிச்சிருக்கு.
நெருப்பு கொழுந்து.
ஒரு இடி ஒன்று இடிச்சுதாமா, அந்த இடியில் வெளிச்சம் போட்டு அங்கங்கே ஆளுங்க நிற்கிறது தெரிஞ்சிருது. இப்போ தான் வந்துட்டு எல்லாத்துக்குமே பயமே ஆரம்பிக்குது. ஏன் அந்த பயம் அப்படின்னா, இவங்கனால வந்துட்டு நெருப்பும் பயன்படுத்த முடியாது. அங்கே வந்துட்டு ஒரு விஷம் வாய்ந்த ஒரு பூச்சி இருக்கிறதா சொல்லப்படுது. அதை பற்றின நிறைய குறிப்புகள் இங்கே கிடையாது. ஆனால் அந்த பூச்சி வந்துட்டு நெருப்பை கொளுத்துனா அந்த வெளிச்சத்துக்கு நெருப்புடைய வெளிச்சம் பிடிச்சி மட்டும் அங்கே அந்த இடத்துக்கு வந்து அது வந்துட்டு ரொம்ப ஒரு விஷம் வாய்ந்த பூச்சியாமா, அது கடிச்சிடும் அப்படின்ற காரணத்தினால நெருப்புமே இல்லாமல் வெறும் அந்த ஒரு இந்த நிலா வெளிச்சத்தில் மட்டும் இருந்திருக்காங்க. ஆனால் இவங்க வந்துட்டு அந்த மலையிலே வாழக்கூடிய மக்கள் இல்லையா, அவங்களுக்கு எந்தெந்த இடத்துல வரும் எந்தெந்த இடத்துல வராது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். இப்போது இவங்க இறங்கி வேள்பாரி மற்றும் முடியன் இவங்க ரெண்டு பேரும் மட்டும் எல்லாத்தையும் கொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
இந்த ஒரு விஷயம் மூவேந்தர்களுடைய அரசர்களுக்கும் தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க வந்துட்டு சேரர்கள், சோழர்கள் இவங்க ரெண்டு பேருடைய படையை மொத்தத்தையும் அழிக்க ஆரம்பிக்கிறாங்க. இருட்டுன்றதுனால யாருக்குமே எதுவுமே தெரியாமல் போயிடுது, எல்லாத்தையுமே அழிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த அந்த மூணு அரசர்கள் மட்டும் எப்படியோ தப்பிச்சு அவங்களுடைய மந்திரிகள் மூலியமாக வெளியே போயிடணும்னு நினைக்கிறாங்க. இவங்க எல்லாருமே அந்த சமயத்தில் வெளியவும் ஏற ஆரம்பிக்கிறாங்க. முடிஞ்சு மறுநாள் காலையில் விடியும் போது மொத்த சேரர் படையும் அழிச்சிட்டாங்க. இவங்க பாண்டியர்கள் படை மட்டும், பாண்டியர்கள் சோழர்கள் படை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்திருக்கு. மறுநாள் காலையில் போர் ஆரம்பிக்குது. அந்த போரில் முன்னாடி இருந்தவங்க படை பலம் இப்போ ரொம்பவே குறைஞ்ச மாதிரி தெரிஞ்சிருக்கு. இப்போ என்ன அப்படின்னா, சோழர்களுடைய யானை படை பலத்தை கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு யானை கிட்ட இருந்திருக்கு. இவங்க வந்துட்டு ஒரு மூணு, அதாவது வேள்பாரியோட தரப்பினர் சைடில் ஒரு மூணு யானைக்கு மட்டும் மதம் ஏற்றுற மாதிரி ஒரு முக்கியமான உணவை வந்துட்டு ஒரு உணவை கொடுத்துருக்காங்க. அந்த உணவை பிண்டத்தை மட்டும் அந்த யானைக்கு கொடுத்தோடனே அது முந்நூறு யானைகளுக்கு தேவையான அந்த ஒரு மதம் வந்துட்டு அந்த யானைக்கு ஏறிடுது. பொதுவாகவே வந்துட்டு யானைங்களுக்கு மதம் புதைக்கிறது உண்டு. ஆனால் இவங்க வந்துட்டு அதிகமாக மதம் ஏறுற மாதிரியான ஒரு உணவை கொடுக்குறாங்க. இவங்க கொடுத்த உடனே அந்த முந்நூறு யானைகளும் அச்சப்படுற அளவுக்கு இந்த ஒரு யானைகள் சத்தமிட ஆரம்பிச்சிருக்கு. இந்த வேள்பாரி மட்டும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தனக்குன்னு ஒரு படையை மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த ஒரு போரில் பங்கிட ஆரம்பிச்சிருக்காரு. அந்த முந்நூறு யானைகளையும் எப்படியோ இந்த ஒரு மூணு யானையை வச்சு விரட்டிட்டாங்க. இதுக்கப்புறம் போரிடுறதுக்கு ரொம்பவே சுலபன்றதுனால வேள்பாரி களத்தில் இறங்குறாரு. வேள்பாரி களத்தில் இறங்கி வேள்பாரியோட கைகளால் கொஞ்ச சிறிது நேரத்தில், அந்த போர் ஆரம்பித்த கொஞ்ச நேரத்திலேயே பாண்டியர்களுடைய மன்னனான குலசேகர பாண்டியனுடைய தலை துண்டிக்கப்பட்டு மண்ணில் விழுகுது. இதை இதை பார்த்துட்டு இருந்த துடும்பன் மன்னனும் அதுக்கப்புறம் சேரர்கள் மன்னனும் இதை பார்த்துட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களையும் எப்படியோ வந்துட்டு இந்த போர்லேயே இறந்தும் போயிடுறாங்க. இந்த போர் முடிஞ்சு மீண்டும் வெற்றி வாகையோட தன்னுடைய ஊருக்குள்ளே நுழையிறாரு வேள்பாரி. அவருடைய நண்பனான தேக்கனுக்கு இறுதி சடங்கெல்லாம் முடிச்சிடுறாரு. இந்த மாதிரி ஒரு வீரனுடைய மூ ஒரு தனி ஒருத்தனாக இருந்து எல் நிறைய பேர்த்துக்கு மூவேந்தர்களுடைய கதைனா தெரியும்ப்பா. ஆனால் தனி ஒரு ஆளாக நின்று மூவேந்தர்களை எதிர்த்து அவங்களுடைய படைபலத்தை பலவீனமாக்குனவரை பற்றி தெரியுமா உங்களுக்கு? இவர் தான். அண்ட் சாரி, ஃபைனலி ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நீலனையும் இவங்க காப்பாற்றிடுறாங்க. ஸோ இந்த ஒரு படை இந்த ஒரு படை பலத்தில் தன்னோட பிரம்பு நில மக்கள் எவ்வளோ சக்தி வாய்ந்தவங்க அப்படின்றத அவங்க நிரூபித்ததாகவும் சொல்லப்படுது.
ஸோ கைஸ், இது அவ்வளோதான். இந்த ஸ்டோரி இதோட முடியுது. ஆக்சுவலாக இது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு பத்து மணி நேரம் பதினோரு மணி நேரம் அந்த மாதிரி சொல்ல வரக்கூடிய ஒரு இது ஒரு வந்துட்டு ரொம்ப ஹியூஜான கதை. நான் வந்துட்டு ஒரு சில முக்கியமான பாகங்களை மட்டும் எடுத்து இந்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் நம்ம இதுக்கப்புறம் இன்னும் ஒரு இதை விட ஒரு மூணு படி மேலே இருக்கிற ஒரு கண்டென்ட்டை நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். So okay, thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு ஒன்றே ஒன்றே நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, tata, bye bye.
Audio Jungle.